வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிறது பழமொழி. அப்படி சிறு துரும்பானாலும் சரி, பெரும் கரும்பானாலும் சரி, தான் நினைச்சத நினைச்சபடி ஏதோ ஒரு பொருளை கொண்டு வரைகிற அசாத்திய திறமைக்கு சொந்தக்காரரோட கதை தான் இது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள மணலூர்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் செல்வம். பகுதி நேர ஓவிய ஆசிரியரா பணிபுரிஞ்சிட்டு வராரு. அதே நேரத்துல முக்கிய தினங்கள், தலைவர்களோட பிறந்த நாள், மனதை உலுக்குற சம்பவங்கள்னு தாம் பார்க்கிற அனைத்தையும் அந்த நிகழ்வு தொடர்புடைய ஏதோ ஒரு பொருட்களை கொண்டு வரைகிறது தான் இவரோட சிறப்பு. அப்படி இவர் வரைஞ்ச சூரிய ஒளி ஓவியம், மிட்டாய் ஓவியம், தெர்மாக்கோல் ஓவியம்னு அடுக்கிக்கிட்டே போகிற அளவுக்கு செல்வம் கால் வைக்காத கான்செப்டுகளே கிடையாது. ஓவியத்தின் மீதான காதல் எப்படி வந்துச்சுன்னு அவர்கிட்ட கேட்டா, தனது அம்மா முதன் முதல்ல ஓவியத்தை வரைஞ்சு காட்டியதையும் அதுக்கப்புறம் பெரியாரோட படத்தை வரைஞ்சு பொதுக்கூட்ட நிகழ்வு ஒன்றுல திராவிடக் கழக தலைவர் கி வீரமணி கிட்ட காண்பிச்சு வாழ்த்து பெற்றத நெகிழ்ச்சி பட நினைவு கூறினாரு.
சின்ன வயசுலேருந்து ஓவியம் வரைவேன். அதாவது ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போதுலேருந்தே ஒரு அறிவியல் படம். அந்த அறிவியல் படத்தில் எப்படி வரைவது என்று எனக்கு தெரியாது. என் அம்மா தான் அது வரைந்து கற்றுக் கொடுத்தார்கள். அதன் பிறகு என் மனசில் ஒரு ஓவியத்தின் மேலே ஒரு ஈடுபாடு. பிறகு சிறு சிறிதாக எங்கள் அம்மா சொல்லி சொல்லி நான் ஓவியத்தை கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு நான் படிக்கும்போது ஜம்பை என்ற கிராமத்திற்கு தந்தை பெரியார் சிலை திறப்பு விழாவிற்கு திராவிடர் கழக தலைவர் கே வீரமணி அவர்கள் வந்தார்கள். அப்போது சிலை திறந்தவுடன் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது ஐயா வீரமணி அவர் உருவத்தையும் தந்தை பெரியார் உருவத்தையும் இரண்டு பேரையும் ஒரே சீட்டில் வரைந்து அவரிடம் காண்பித்தேன். பிறகு அவர் என்னை பாராட்டி பேசினார். அதாவது இந்த சின்ன வயதில் இப்படியா என்று, நீ பெரிய வயதாகும்போது இன்னும் பெரிய ஓவியராக வருவாய் என்று என்னை கூறினார். இது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
இது வரைக்கும் தான் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறதா பெருமையோட கூறினாலும் தன்னுடைய திறமைக்கு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வருதே தவிர உரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தமும் படுறாரு.
சிறிது காலம் கமர்ஷியல் ஆர்ட், அதாவது கடைகளுக்கு விளம்பரம் எழுதுவது, கோயிலுக்கு படம் வரைவது, இப்படி நான் ஓவிய தொழில் செய்து கொண்டிருந்தேன். அப்படி பண்ணும்போது ஓவியத்தில் ஏதோ சாதிக்க வேண்டும் என்று எண்ணம் வந்தது. என் தாடியை தூரிகையாக கொண்டு ஐந்து நிமிடத்தில் டாக்டர் அப்துல் கலாம் உருவத்தை வரைந்தேன். இது அங்கீகரித்து கலாம்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சான்றிதழ் சாதனை படத்திற்கு உலக சான்றிதழ் சர்டிஃபிகேட் கொடுத்தார்கள். அதன் பிறகு ஓவியத்தில் பல சாதனைகள் செய்து கொண்டு வருகிறேன். சோப்பிலே சிற்பம் செய்வது, சாக்பீஸில் சிற்பம் செய்வது, மணல் சிற்பம் போன்றவற்றை செய்து வருகிறேன்.
விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா தன்னோட உடல் உறுப்புகளான கண், இமை, காது, மூக்கு, வாய்னு எல்லாவற்றிலுமே வரைஞ்சிருக்கிறதா உணர்ச்சி வசப்படுறாரு செல்வம். ஆரம்ப காலத்துல சுவர் எழுத்து, சுவர் ஓவியம்னு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வந்ததாகவும் இப்போ பகுதி நேர ஓவிய ஆசிரியரா இருக்கிறதாகவும் தெரிவிக்கிறாரு.
மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கை கழுவுதல், மாஸ்க் அணிவது போன்றவற்றை என் ஓவியத்தின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். இது மட்டுமல்ல, மரம் வளர்ப்பு பற்றி, அதாவது என் முகத்தில் இருபது வண்ண மார்க்கர்கள் முகமுடியாக அணிந்து கொண்டு மரம் படம் வரைந்தேன். அதன் பிறகு தண்ணீரின் அவசியத்தை பற்றி வரைந்திருக்கிறேன். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஓவியங்கள், கண்தானம் செய்வது பற்றி, இது போன்ற ஓவியங்களை ஓவியத்தின் மூலம் வரைஞ்சிருக்கிறேன். இரண்டு கையால் படம் வரைவது, காதில் பிரஷ் வைத்து கொண்டு படம் வரைவது, இது போன்ற வித்தியாசமான ஓவியங்களை வரைந்து கொண்டு வருகிறேன். அது கல்வி கண் காமராஜ் உருவத்தை என்னுடைய கண் இமையாலேயே வரைந்திருக்கிறேன். ஓடிக்கிட்டே டாக்டர் அப்துல் கலாம் உருவத்தை வரைஞ்சிருக்கிறேன். அதாவது ஓவியத்தில் எப்படி இப்படி யாரும் செய்யாத மாரி நான் செய்து சாதனை படைக்க வேண்டும், அதுக்காக வரைகிறேன்.
மறைந்த முன்னாள் ஜனாதிபதி A P J Abdul Kalam, Ambedkar, Gandhi, Nehru, Kalaignar, Jayalalithaa, Vijayakanth, காமராஜர்னு பலரோட படங்களை வெவ்வேறு கான்செப்டுகளை வரைஞ்சிருக்கிறதா பட்டியலிடுறாரு. அது மட்டும் இல்லாம திரைப்பிரபலங்களான ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், உதயநிதி உள்ளிட்டவர்களோட படங்களையும் அச்சு பெசராம வரைஞ்சிருக்காரு.
பிறகு அரசியல் கட்சி தலைவர்கள் வரைவது, தேசிய தலைவர்கள் வரைவது. அதாவது அரசியல் கட்சி என்றால் முன்னாள் முதல்வர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவத்தை வித்தியாசமான முறையில் வரைவது. அதன் பின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் உருவத்தையும் வரைந்திருக்கிறேன். பிறகு captain ஐயா Vijaykanth அவர் படத்தையும் வரைஞ்சிருக்கிறேன். அவருக்கு இப்போ நேரு படம் என்றால் நேருக்கு பிடித்த ரோஜா பூ, ரோஜா பூவாலே நேரு உருவத்தை வரைஞ்சிருக்கிறேன்.
திறமைய வெளிப்படுத்துற என்ன பார்த்து பலரும் பைத்தியக்காரன்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் நான் கவலைப்பட போறதில்ல, தொடர்ந்து வரைஞ்சிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு ஓவியத்தின் மீதான தன்னோட காதலை வெளிப்படுத்தியிருக்காரு.
பல சமூக வலைதளங்களில் என்னுடைய ஓவியங்கள் வரும்போது அதில் கமாண்டுகள் வரும். இவர் என்ன விளம்பர பிரியரா என்று சொல்வார்கள். இது எனக்கு மனம் உடைந்தாலும் பரவாயில்ல, என்னை பைத்தியக்காரன் என்று சொன்னாலும் பரவாயில்ல, இன்னும் நான் ஓவியத்தில் சாதிக்க வேண்டும்.
பகுதி நேர ஓவிய ஆசிரியர்களுக்கு மாதம் பத்தாயிரம் தான் ஊதியம் கிடைக்கிறதா வருத்தப்படுறாரு. கடந்த காலத்துல கோரிக்கை வச்சும் எதுவும் நடக்கல. இப்போ இருக்கிற அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்கேன். என்ன போன்ற திறமையுள்ள ஓவிய ஆசிரியர்களை இந்த அரசு பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கும் பகுதி நேர ஓவிய ஆசிரியர் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு தடவையாவது சந்திக்கணும் அப்படின்னும் கோரிக்கை வச்சிருக்காரு.
இதுமாதிரி பல ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறோம். நாங்கள் பகுதி நேர ஆசிரியர் என்ற நிலையில் வாழ்வாதாரமின்றி கஷ்டப்படுகிறோம். எப்படி வாழ்வது என்றே தெரியவில்லை. அந்த குறைந்த சம்பளம், மாதம் பத்தாயிரம் சம்பளம். அதனால் தமிழக அரசு இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.